பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் வீட்டுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ சுந்தரம் வந்து ரொம்ப டல்லாக இருக்காரு. அப்போ ஜெயாவும் சந்திரசேகரும் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தான் வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா எனக்கு ஒரு கில்ட்டியாக ஃபீலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பொன்னி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ சக்தி என்னன்னு சொல்லி கேட்கும்போது, அந்த காரில் இருந்தாங்கல்ல அவங்க பிரீத்தியோட அம்மா, அவங்க மாஸ்க்கை கழட்டி வெளியே எட்டி பார்த்தாங்க, இதை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாஸ்கோட நமக்கு அடையாளம் தெரியாது, ஆனால் பிரீத்திக்கு தெரியும்ல, தெரிஞ்சாதான் அவள் சொல்லியிருப்பாளே நம்மக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சக்தி சொன்னதும் பொன்னி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சக்தி சொல்கிறாங்க, இதை பார்த்து நீ ஒரி பண்ணிக்காத, நீ அதையே நினச்சிட்டு இருக்க, அதனால தான் அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க பொன்னி. அப்போ கார்த்திக் வராங்க, அவங்கள ஃபோட்டோஷூட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ சக்திகிட்ட வந்து பெர்மிஷன் கேட்குறாங்க. சக்தி வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்திரசேகர் ஃபோட்டோ தானே எவ்வளோ நாளும் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்தியும் சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. கார்த்திக் வந்து பொன்னியை அந்த லொக்கேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க. பியூட்டிஷியன் வந்து மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியும்.